டாடா மோட்டார்ஸ் தொழிற்சாலை பணிகளை அமைச்சர் ஆர் காந்தி நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். தமிழக அரசின் தொழில் வளர்ச்சிக்கான முனைப்புகளின் ஒரு பகுதியாக ராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலி வட்டம் பணப்பாக்கம் சிப்காட் தொழிற்பேட்டையில் அமைந்து வரும் டாடா மோட்டார்ஸ் நிறுவனத்தின் தொழிற்சாலை திட்டம் புதிய பரிமாணத்தை ஏற்படுத்தியுள்ளது. இத்திட்டத்தின் முன்னேற்றத்தை நேரில் பார்வையிட தமிழக கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர் காந்தி நேரில் வருகை தந்து ஆய்வு செய்தார். டாடா மோட்டார்ஸ் நிறுவனம் சுமார் நானூற்று எழுபது ஏக்கர் பரப்பளவில் ரூபாய் ஒன்பதாயிரம் கோடி மதிப்பீட்டில் தொழிற்சாலை கட்டிட பணிகளை துவங்கியுள்ளது. இது தமிழகத்தின் முக்கிய முதலீட்டு திட்டங்களில் ஒன்றாகவும் வேலைவாய்ப்பை அதிகரிக்கும் முக்கிய யோசனையாகவும் கருதப்படுகிறது. அமைச்சருடன் மாவட்ட ஆட்சித்தலைவர் ஜே யு சந்திரகலா, டாடா மோட்டார்ஸ் நிறுவனத்தின் பொது மேலாளர் அரசு தொடர்பு முத்துக்குமார், துணை பொது மேலாளர் ராம்பிரசாத், நெமிலி ஒன்றிய குழு தலைவர் வடிவேலு, பணப்பாக்கம் பேரூராட்சி தலைவர் கவிதா சீனிவாசன், சிப்காட் திட்ட அலுவலர் மகேஸ்வரி, செயற்பொறியாளர் சுப்பிரமணியன் மற்றும் பலர் உடனிருந்தனர். இந்த தொழிற்சாலை நிறுவல் பணிகள் முழுமையாக நிறைவடைந்த பின் பாரிய அளவில் தொழில்நுட்ப அடிப்படையிலான வேலைவாய்ப்புகள் உருவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதில் உள்ளூர் இளைஞர்கள் மற்றும் தொழில்நுட்ப நிபுணர்களுக்கு முக்கிய பங்கு வழங்கப்படும். இது மட்டுமல்லாமல் சுற்றுப்புற பகுதிகளின் வளர்ச்சியையும் இந்த திட்டம் ஊக்குவிக்கும். பணிகள் திட்டமிட்டபடி நடைபெற்று வருவதைக் கண்டு திருப்தி தெரிவித்த அமைச்சர் ஆர் காந்தி, முதலீட்டாளர்களுக்கு தேவையான ஒத்துழைப்பு மற்றும் ஆதரவை வழங்க அரசாங்கம் முழுமையாக தயாராக உள்ளது. தமிழகத்தை தொழில்துறை வளர்ச்சியில் முன்னணி மாநிலமாக மாற்றும் நோக்கில் இதுபோன்ற திட்டங்கள் மிக முக்கியமானவை என தெரிவித்தார். இத்தொழிற்சாலை முழுமையாக செயல்பாட்டிற்கு வந்தவுடன் மாநிலத்தின் பொருளாதாரத்திலும் தொழில்துறை உள்கட்டமைப்பிலும் புதிய வளர்ச்சி அலை உருவாகும் என்பது குறிப்பிடத்தக்கது.